என்னக்கா உங்க வீட்டுக்காரர் வராரு?
என்ன பார்க்க வராரோ என்னமோ.
நெளியாதீங்க, என்னன்னு தான் பாப்போம்.
சூப்பர் மேடம், டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு தூளா இருக்கீங்க. வாங்க போலாம்.
ஆ இருங்க, அதுக்கு முன்னால நாம ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான விஷயத்தை கிளியர் பண்ணிக்கலாம்.
போயிட்டு வந்து கிளியர் பண்ணிக்கலாமே. டைம் is gold, waste பண்ணிடாதீங்க.
ஐயா
ஜமுனாக்கா, உங்க ஆத்துக்காரர் இவ்ளோ மோசமா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்ல.
டா கம்முனு, உங்க வீட்டுக்காரர் வந்துட போறாரு.
இது பாருங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி சம்சாரம் இருக்காங்க, கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கும் கல்யாணம் ஆகி புருஷன் இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க என்ன விரும்புறீங்க? அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தா எப்படி சமாளிப்பீங்க?
அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள், ஆக மொத்தம் தொண்ணூறு நாள். ஐ மீன் மூணு மாசம். மூணு மாசம் ஜாலியா இருந்துட்டு சைலண்டா கழட்டிக்க வேண்டியதுதான்.
வெறும் மூணு மாசத்துக்காக தான் நீங்க என்ன விரும்புறீங்களா? இதை நீங்க உங்க பொண்டாட்டிக்கிட்டே எதிர்பார்க்கலாமே.
அந்த சாவு மூஞ்சி ஜமுனாவை எனக்கு சம்சாரம்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்குதுங்க. ஏதோ பனை மரத்துக்கு துணி சுத்தி விட்டா மாதிரி ஒரு உடம்பு, தேனாம்பேட்டை சிக்னல் மாதிரி ரெண்டு கண்ணு, குன்றத்தூர் மலை மாதிரி ஒரு மூக்கு, கூவ ஆறு மாதிரி ஒரு வாய். அவளெல்லாம் பொம்பளைன்னு சொல்லிக்கிறதே எனக்கு வெக்கமா இருக்குங்க. ஏதோ ஏன் தலையை எழுத்து நான் போய் அவகிட்ட புடிச்சு நான் மாட்டிக்கிட்டேன். முகத்துல துணியை போட்டு மூடி கூட ஒரு பொண்ணை பெத்துட்டேங்க. இப்ப ஏங்க அவளை பத்தி கேக்குறீங்க? எனக்கு மூடு அவுட் ஆயிடும். வாங்க வாங்க.
ஐயர் வராரு மாமி, அங்க பாருங்க.
என்னங்க இது? நான் உங்களை மட்டும் தானே வர சொன்னேன், நீங்க ஐயரை சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஐயரை நான் எங்கங்க கூப்பிட்டேன்? ஐயோ, இந்த ஆள் என்ன பார்த்துட்டான்னா கொடைக்கானல் டிவி ஸ்டேஷன்ல கச்சேரி வச்சு ஊர் பூரா ஒளிபரப்பிட்டு வாடுங்களே. இப்ப என்னங்க பண்றது?
நீங்க வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கங்க, நான் அவர்கிட்ட எப்படியாவது பேசி சமாளிச்சிடுறேன்.
ஐயரை எப்படியாவது வெளியே புஷ் பண்ணிட்டு வந்துருக்கோம்.
ஏய்யா, என்ன பார்த்தா பொம்பளை மாதிரி இல்லையா உனக்கு?
அம்மா
கோணவாய் மூஞ்ச வச்சுக்கிட்டு உனக்கு லவ் கேக்குதோ லவ்? ஏய்யா, நானா உன்னை கட்டிக்கிறேன்னு அலைஞ்சேன், என் பின்னாடி லோ லோ லோன்னு அலைஞ்சிட்டு இப்ப வந்து என்ன சொன்ன? என் கண்ணு ரெண்டும் தேனாம்பேட்டை சிக்னல் உனக்கு? என் வாய் என்ன பூவாரா? இனிமே வாய் திறப்பியா? வாய் திறப்பியா? டேய், டேய், மூச்சு, டேய், மூச்சு, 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 வாய்
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜகமே ஆடிடுதே விளையாடிடுதே விளையா.
என் பாட்டுக்கு என்ன அழகா அபிநயம் பிடிக்கிற பிரமாதமா இருக்கு. கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டேன், போலாமா?
அதுக்கு முன்னால எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்னா கேளுங்க.
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்காங்க.
ஆமா.
நீங்க என்ன விரும்புறீங்க?
ம்,
ஒருவேளை ஏடா கூடமா மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நான் உங்க கூட எப்படி ரெண்டு வருஷம் குடும்பம் நடத்துறதா முடிவு பண்ணியாச்சு, அவ்வளவுதான்.
அப்ப உங்க சம்சாரம்?
ஐயா, அவ கிடக்கிற மூதேவி, அவளை பார்த்தா ஐயராத்து பொண்ணு மாதிரியா இருக்கு. அமாவாசையில பிறந்த கருப்பி. ஏற்கனவே அப்ப என் கல்யாணத்துல பத்தாயிரம் ரூபாய் டவுரி தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டான், நாமத்தை சாத்திட்டான். அவளை வீட்டுக்கு அனுப்பிடுறேன்.
ஒருவேளை அவ போக மறுத்துட்டா?
மண்ணெண்ணெய் விட்டு கொளுத்திடுவேன். ஸ்டவ் வெடிச்சு செத்து போயிட்டான்னு செட்டப் பண்ணிடுவேன். எப்படி? நீங்க இதெல்லாம் கவலைப்படாதீங்க, நேரம் ஆயிட்டு இருக்கு, வாங்க போலாம்.
பாத்தீங்களாங்க உங்க வீட்டுக்காரனுங்க லட்சணத்தை? ஒரு பொம்பளைக்காக பரக்காவெட்டி மாதிரி இந்த அலைச்சாலைறானுங்க. ஏன் பெருசன் அப்படி இல்லப்பா, பத்திரமாச்சு தங்கம்.
உன் தங்கத்தை பார், தகர டப்பா மாதிரி உருண்டு வருது.
இந்த ஆளுங்க இங்க வந்தது?
என்னங்க இது?
என்ன?
நான் உங்களை மட்டும் வர சொன்னா அவரையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஐயோ, கோயம்புத்தூர்காரன் வரானே, பயங்கர குழப்பமாயிருமே. இப்ப நான் என்ன பண்றது?
ம், இருங்க, நீங்க அந்த வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குங்க, நான் அவரை சமாளிச்சு அனுப்பிச்சிடுறேன்.
சீக்கிரம் வந்துருவீங்களா?
ம், thank you.
இந்த பூ உங்களுக்குன்னே கொண்டு வந்தேன். சீக்கிரம் வந்துருங்க, வந்துருங்க.
ம், பாய். சி.
பரவசமிகவாகிதே.
பரவச மிகவாகுதா? ஆகும்னா ஆகும்.
ஐயோ, ஒண்ணு இல்ல,
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பார்த்தா மூதேவிங்கிறா?
சொல்லல.
மூதேவியானா?
இல்ல இல்ல
அம்மாவாசையில பிறந்த கருப்பியானா?
இல்லை
என்ன பார்த்தா ஐயராத்து பொண்ணு மாதிரி இல்லைங்கிறா? அவளை பார்த்தோன்னா நான் உங்களுக்கு மட்டமா போயிட்டேனா?
இல்ல, அப்படி இல்ல. ஐயோ, அடிக்காதீங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
வேட்டி வேட்டி ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ வேண்டாம்.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன் இவரை. என்ன நினைச்சிட்டு இருக்க?
இல்ல,
எங்க அப்பா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தரணுமா?
இந்த தந்தாச்சு,
கொடுப்பார் பத்தாயிரம். இந்த மூஞ்சுக்கு பத்தாயிரம் ரூபாய் கேக்குறதா?
வேண்டாம், மாட்டேன்.
ரெண்டு பொண்ணை பெத்த வச்சுட்டு காதலா பண்றேன்.
ஐயோ.
கொடைக்கானல் குளிர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, போலாங்களா?
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
பதில் என்னங்க பதில்? சாகர வரைக்கும் கூட குடும்பம் நடத்துறதா முடிவே பண்ணிட்டுங்க.
அப்ப உங்க பொண்டாட்டி பசங்க?
பசங்களை விடுங்க, அப்பனாத்தா இல்லைன்னு அனாதாசில சேர்த்துருவேன். என் பொண்டாட்டியை கொல்றதுக்கு மூணு ஐடியா வச்சிருக்கேங்க. ஒண்ணு இங்கிலீஷ் படத்துல வர்ற மாதிரி ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொலை பண்றது. ரெண்டாவது ஹிந்தி படத்துல வர்ற மாதிரி என் பொண்டாட்டிக்கு யாராவது சொந்தக்காரரை கூட்டிட்டு வந்து அவளுக்கு அவனுக்கு சண்டையை போட்டுட்டு கொலையை நான் பண்ணிட்டு பழைய அவன் மேல போட்டுறது. மூணாவது இருக்கே தமிழ் படத்துல வர்ற மாதிரி என் பொண்டாட்டி சந்தோஷமா தூங்கிட்டு இருக்கும் போது கொலைக்கல்ல தூக்கிட்டு போய் ஒரே போடு போட்டு கொலை பண்ணிடுறது. இந்த மூணுல எது பெட்டர்னு நீங்களே சொல்லுங்க.
அது ஐயோ, ஜலகண்டேஸ்வரர் வராரே, நீங்க அவரை வர சொன்னீங்க?
ஏங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் கூட்டு சேர்ப்பனா? இப்ப என்னங்க பண்றது?
நீங்க வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குங்க, நான் அவரை சமாளிச்சிடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
ம்
ஏங்க அந்த ஆள் ஒரு மாதிரி உங்களை குழப்பினாலும் குழப்பிடுவாரு. நீங்க எதுக்கு ஸ்டெடியா இருக்க, நான் உள்ள ரெடியா இருக்கிறேன்.
ம் ம்
சீக்கிரம் வாங்க.
ஐயா கொடமிளகா மூக்கையும் கொட்ட பல்லையும் வச்சுக்கிட்டு உனக்கு லவ் எப்படி எப்படி இந்தி கொலை, இங்கிலீஷ் கொலை, தமிழ் கொலையா?
அம்மா
இந்தா இந்தி அடி, இந்தா இங்கிலீஷ் அடி, இந்தா தமிழ் அடி.
ஐயோ அம்மா அப்பா
நம்ம கோயம்புத்தூர் அடிய பாத்திருக்கிறியா?
இல்ல ஐயோ அம்மா ஐயோ ஐயோ கட்டுற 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 ஆ வச்சுட்டேன்.
ஏடா அந்த தொடப்பத்தை? இல்ல எங்க ஓடுற, எங்க ஓடுற? ஓடுவ ஓடுவ ஓடுவ. கைய கட்டியா, கைய கட்டு, வாய் மேல கை வை, போய் உட்காரங்க.
ஆ
முட்டாள் பூமலர் பாட்டை பாடி ரெண்ட பெத்துட்டு இப்ப அதுக்கு அனாதை
நாம எவ்வளவோ பரவாயில்ல.
என்ன பேச்சங்க?
ஆசிரமத்துல சேர்த்துறியா?
ஐயோ ஐயோ, டைம் ஆகி போச்சு. உங்களை வேற நான் காக்க வச்சுட்டேன். சரி சரி வாங்க போலாம்.
இருங்க இருங்க இருங்க. அதுக்கு முன்னால நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கணும்.
கேளுங்க.
இந்த வருஷம் உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க, அடுத்த வருஷமே பேரம் பேத்தி எடுத்துருவீங்க. இப்ப என் மேல ஆசைப்பட்டு என் பின்னால சுத்திட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கு தப்பா தோணலையா?
எப்படி தப்பாகும்? செத்து போனவன் ஆவியா வந்து கண்டவ பின்னால சுத்தும் போது உயிரோட இருக்கிற நான் உங்க பின்னால சுத்த கூடாதா? அப்படி அவனா தப்புன்னா அவன் மேல சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு அவனையும் சுத்த சொல்லுவேன்.
அப்ப உங்க பொண்டாட்டி
அந்த சனியம் புடிச்சவளை ஏங்க இப்ப ஞாபகப்படுத்துறீங்க? நம்ம கொடைக்கானலுக்கு புறப்படுறதுக்கு முன்னாலேயே அவளை பெருசா ஒரு போட்டோ புடிச்சு வீட்டுல மாட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
எதுக்கு?
இப்போ நாளைக்கு சூசைட் பாயிண்ட் போக போறோம்ல, அங்க போய் அந்த பாறை மேல அவளை நிக்க வச்சு கீழே உங்க ஒப்பம் வீடு தெரியுதா குனிஞ்சு பாரும்ப. அவ குடிவா பொச்சு மேல ஒரே மிதி, போனமே கண்ணுக்கு தெரியாது. அப்படியே தள்ளி விட்டு வீட்டுக்கு ஓடி வந்து அவ போட்டோவுக்கு ஒரு மாலையை போட்டு விளக்க கொளுத்தி வச்சுட்டு ஓன்னு அழுவேன். எப்படிங்க நம்ம செட்டப்?
இருங்க இருங்க இருங்க, யாரோ வர மாதிரி தெரியுதே.
எந்த பண்ணாடனா இந்த நேரத்துல வருது?
நீங்க வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குங்க, நான் யாருன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
இது வீடெல்லாம் எதுங்க? பாருங்க அந்த செடி மரம் செத்த நேரம் தாங்க.
இருங்க, அங்க எதுக்கு, வீட்டுக்குள்ள வசதியா இருக்கும், போங்க.
ஐயோ உள்ள மூட்டை பூச்சி எல்லாம் கிடைக்குமே. ஐயோ இந்த நாய்ங்கெல்லாம் இந்த நேரத்துல வந்து நான் சொன்ன
இது
கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணு பண்ண
இப்போ மூளைய கலங்க போகுது. ஏயா என்ன சூசைட் பாயிண்ட்ல தள்ளி விட்டுட்டு போட்டோ மாட்டி வச்சு செட்டப் பண்றிய? செட்டப் என்ன பண்ற பாரு.
சட்டி தெரியுதுடி. ஐயோ பொம்பளைங்க எல்லாம் பக்கத்துல நிக்கிறாங்க.
அவ்வளவு தைரியமா உட்காருங்க, எழக்கூடாது. இந்த இடத்தை விட்டு எழுந்த தொலைச்சு விட்டேன் தொலைச்சு. உட்காருங்க, பேசாம உட்காரணும். புத்தி வந்துட்டா உனக்கு?
இங்க எப்படி வாய திறந்து சொல்லு.
ஜென்ம ஜென்மத்துக்கு
ஏன்னா நீங்க
இனிமே அசிங்கம் பண்ணவே மாட்டேன்.
நீ எப்படி?
நான் திருந்திட்டம்மா.
ஆஹா, இப்படி எல்லாம் சொன்னா இதுங்களுக்கு புத்தி வராது. நல்ல நாள் சா சா.
உஷா, நீ எதுக்குமா அழற? நீ நல்லவளா இருக்கங்காட்டி எங்க புருஷங்க செஞ்ச தப்ப எங்க கிட்ட சொல்லி எங்க எல்லாரும் இங்க வர வச்ச. ஒருவேளை நீ இந்த உண்மையை மறைச்சிருந்தா இந்நேரம் எங்க நாலு குடும்பம் சந்தி சிரிச்சு நடுரோட்டுக்கெல்லாம் வந்திருக்கோம். நீ எதுக்குமா அழற? அழாத.
இல்ல ஜமுனாக்கா, இவங்க நாலு பேரும் என்கிட்ட இப்படி பழகிறதுக்கு நான் என்ன தப்பு செஞ்சேன்? என் கூட பிறந்த அண்ணன்களா நினைச்சு யதார்த்தமா பேசி பழகுனேன், அதான் தப்பா போச்சு.
நான் வயசானவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிறதுக்காக எல்லாரும் என்ன தப்பா நினைச்சிட்டாங்க. வயசானவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
எங்களை மன்னிச்சிருங்க சிஸ்டர். ஏதோ நான் தான் புத்தி கெட்டதனமா நடந்துட்டேன்னா இந்த காலனி மொத்த கும்பலும் மச புடிச்ச மாதிரி பின்னால் அலைஞ்சிருக்கானுங்க. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா.
நாங்க செஞ்ச தப்புக்காக எங்களை செருப்பால் அடிச்சா கூட நாங்க வாங்கிக்கிறோம்மா.
கண்டிப்பா. அதை தவிர நாங்க செஞ்ச பாவத்துக்கு வேற பிராயச்சித்தமே கிடையாது.
இனிமே உஷா நம்ம கூட பிறந்த தங்கச்சியே தான். அம்மா உஷா, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா.
சொல்லுமா, மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா.
சொல்லுமா, மன்னிச்சிரேன்னு சொல்லுமா.
சொல்லுங்க தங்கச்சி.
உஷா, உஷா,
தங்கச்சி, அம்மா.
சுந்தரம் சார்,
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். எந்த விஷயத்தையுமே புருஷன்கிட்ட மறைக்காதவதான் உண்மையான பொண்டாட்டி. அதே மாதிரி பொண்டாட்டி மேல சந்தேகப்படாதவன் தான் உண்மையான புருஷன். நீங்க ஆரம்பத்திலேருந்து நடந்துகிட்டதெல்லாம் உஷா என்கிட்ட சொன்ன. நான் தான் அவசரப்படாத, காலனில இருக்கவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, கொஞ்சம் விட்டு பிடிப்போன்னு சொன்னேன். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துருங்க. நாம எப்படி மெட்ராஸ்ல இருந்து சந்தோஷமா வந்தோமோ அதே மாதிரி திரும்பி போகும்போதும் சந்தோஷமா போகணும்.
ஆமாங்க சார், நாம சந்தோஷமா தாங்க சார் போகணும். ஆனா பெண்டு நிமிந்து போச்சுங்க சார். வாங்க சார் போலாம்.
பரவாயில்ல, வாங்க வாங்க.
ஏங்க ஏன் பொண்டாட்டிங்க?
வாமா.
இதுக்கு தான் கும்பல் கும்பலா வரக்கூடாது, தனித்தனியா வரணுங்கிறது. ஐயா. ஆ ஆ.
கையெடுங்க.